ரெண்டாயிரத்தி பதினாலு மார்ச் எட்டு மலேசியா ஏர்லைன்ஸ் விமானம் Boeing M H three seven zero காணாமல் போச்சு. இன்னி வரைக்கும் அந்த விமானத்துக்கு என்ன ஆச்சுன்னு கண்டுபிடிக்க முடியல. இப்போ ஒன்பது வருஷம் கழித்து ஒரு ஆஸ்திரேலிய மீனவர் அந்த விமானம் விழுந்த இடம் தனக்கு தெரியும்னு சொல்லியிருக்காரு. அது பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மலேசியாவில் இருந்து சீன தலைநகர் பெய்ஜிங்க்கு M H three seven zero புறப்பட்டிருக்கு. இதில் இரநூத்தி இருபத்தேழு பயணிகள், பன்னிரெண்டு பணியாளர்கள் இருந்திருக்காங்க. நைட்டு பன்னெண்டு நாற்பத்தொரு மணிக்கு புறப்பட்ட விமானத்தோட சிக்னல் ஒன்று இருபத்தி ஒரு மணிக்கு கட்டாகிருக்கு. ரேடாரில் ஒன்று முப்பது மணிக்கு பதிவாகியிருக்கு. அப்போ விமானம் மலாய் தீபகற்பத்தின் தென்மேற்கே பறந்து அப்புறம் மலாக்கா ஜலசந்தியின் வடமேற்கு பறந்திருக்கு. கடைசியாக ரேடாரில் இருந்து மறைஞ்சப்ப அந்தமான் கடல் பகுதியில் பறந்திருக்கு. ஏழு மணி நேரம் கழித்து அதிகாரிகள் அனௌன்ஸ் பண்ணுறாங்க விமானம் missing னு. விமானத்தை ஆஸ்திரேலியா மேற்கே இந்திய பெருங்கடல்ல இருந்து மத்திய ஆசியா வரை தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த தேடுதலுக்கு ஆஸ்திரேலியா, சைனா, யுஎஸ்ஏ நாடுகளும் மலேசியாவுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக விமானத்தை தேடுறாங்க. விமானம் கிடைச்ச பாடில்லை. இதுக்காக ஆன செலவு ஆயிரத்தி ஐநூறு கோடின்னு சொல்லப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழில் விமானத்தை தேடுற பணியை கைவிட்டுடுறாங்க. அதே நேரம் விமானம் எப்படி மிஸ் ஆகிருக்கும்னு நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. பைலட் சகாரி அகமது ஷா அவர் மனைவியோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிஞ்சதால இவர் சூசைட் பண்ண எல்லாரையும் பலிகாட ஆக்கிட்டாருன்னு சொல்லப்பட்டுச்சு. போலி விசா மூலம் ரெண்டு ஈரானியர்கள் விமானத்தில் பயணம் செஞ்சுருக்காங்க. அவங்க தான் விமானத்தை கடத்தி இருக்கலாம்னு ஒரு பக்கம் பேசப்பட்டுச்சு. சீன தொழில்நுட்ப நிறுவனத்தை சேர்ந்த இருபது பேர் பயணம் செஞ்சுருக்காங்க. அவங்க லக்கேஜில் இருந்த லித்தியம் பேட்டரி உருகி தீ விபத்து ஏற்பட்டு விமானம் உடைஞ்சு போயிருக்கலாம்னு பேசப்பட்டுச்சு. இந்திய பெருங்கடலில் தியாகோ கார்சியா என்ற தீவு இருக்குது. இந்த தீவு மாலத்தீவுலேருந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த தீவை அமெரிக்கா இராணுவ தளமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை ஃப்ளைட்டை கடத்தினவங்க அந்த தீவு பகுதிக்கு நுழையும் போது அமெரிக்கா இராணுவம் சுட்டு வீழ்த்திருக்கலாம்னு பேசப்பட்டுச்சு. மலேசியாவை சேர்ந்த ஐம்பத்தி மூணு வயசு ரஜத் ஹலாலே என்றவங்க மெக்கா போயிட்டு மலேசியா திரும்பும்போது சென்னையை தாண்டி வர்றப்போ ஜன்னல் வழியாக சில்வர் நிறத்தில் இறக்கைகள் மாதிரி இருக்கிற அது கடலில் மெல்ல மெல்ல முழுகிறத நான் பார்த்தேன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் இருந்த மானிட்டரில் பார்த்தா அது இந்திய பெருங்கடல்னு காட்டுச்சு. இதை நான் எல்லார்கிட்டையும் சொன்னேன், யாரும் நம்பலை. ஏன் பைலட்கிட்டையும் சொன்னேன், அவரும் என்னை பார்த்து சிரிச்சிட்டு முப்பத்தஞ்சாயிரம் அடி உயரத்தில் பறக்கும்போது கீழே எதுவுமே தெரியாதுன்னு சொன்னதாக சொல்லியிருக்காங்க. இப்போ ஆஸ்திரேலியா மீனவர் கிட் ஓல்வர் விமானம் விழுந்த பகுதி தனக்கு தெரியும்னு சொல்லியிருக்காரு. ஃப்ளைட் காணாமல் போன ஆறு மாதத்துக்கு அப்புறம் மீன் பிடிக்க கடலுக்கு போனப்ப என்னோட வலையில் விமானத்தோட ரெக்கைகளோட ஒரு பகுதி மாட்டுச்சு. எனக்கு அப்போவே தெரிஞ்சிடுச்சு அது பயணிகள் விமானத்தோட ரெக்கைன்னு. அதுவும் எம்ஹெச் த்ரீ செவன் ஜீரோவாக தான் இருக்கும்னு தோணுச்சு. உடனே ஆஸ்திரேலியா கடல்சார் பாதுகாப்பு ஆணையம் ஏஎம்எஸ்ஏ அமைப்புக்கு தகவல் கொடுத்தேன். ஆனால் அவங்க ரஷ்யா கப்பல்ல இருந்து உடைஞ்ச பாகமாக இருக்கும்னு சொல்லிட்டாங்க. ஒன்பது வருஷம் கழித்து நான் இதை சொல்கிறதுக்கு எதுக்குன்னா, எனக்கு வயசு எழுபத்தேழு ஆகுறதால இப்போவாது இறந்தவங்க குடும்பத்துக்கு ஏதாவது செய்யணும்னு தான் இப்போ இந்த தகவலை சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. தெற்கு ஆஸ்திரேலியா நகரமான ரோப் நகருக்கு மேற்கே ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் விமானம் விழுந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
இவர் கொடுத்த தகவலால் விமானத்தை கண்டுபிடிக்க முடியுமான்னு பார்க்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.